Sri Chakram Bakthi channel மெய்யன்பர்கள் நேயர்கள் அனைவருக்கும் பணிவான வணக்கங்கள். இன்றைக்கு நாம் சிந்திக்க இருப்பது பங்குனி மாத பலன்கள். அதற்கு முன்பாக பங்குனி மாதத்தின் சிறப்புகளை மேற்கொள்வோமாக. ஆக பங்குனி மாதத்தில் மீன ராசியில் சூரிய பகவான் பிரவேசிக்கின்ற காலமே பங்குனி மாதம் என்று அழைக்கப்படுகிறது. முன்னூற்றி முப்பது டிகிரி பங்குனி மாதத்தில் மீன ராசியில் சூரியன் பிரவேசிக்கின்ற காலகட்டங்கள் முன்னூற்றி முப்பது டிகிரியிலிருந்து முந்நூற்றி அறுபது டிகிரியாக கடக்கின்றார்கள். ஒரு நாளைக்கு ஒரு டிகிரி, அப்போ முப்பது டிகிரி என்றால் முப்ப ஒரு மாதம். ஆக இப்படி இருக்கின்ற காலகட்டத்தில் அங்கு சூரிய பகவான் பிரவேசிக்கின்ற அந்த பங்குனி மாதம் எப்படிப்பட்டது என்றால், அந்த பங்குனி மாதத்தில் காரைக்கால் அம்மையார் முக்தி அடைந்தது, மகாவீர் ஜெயந்தினுடைய நினைவு நாள். மேலும் பங்குனி உத்தரம் வருகின்றது. அந்த பங்குனி மாதத்தில் முடிகின்ற நேரத்தில் ஸ்ரீ குரோதி ஆண்டு முடிவடைந்து விசுவ வசு ஆண்டு புது ஆண்டு பிறக்கின்றது. பங்குனி மாதம் முடிந்த பிறகு குரோதி ஆண்டு மறைந்து ஸ்ரீ விசுவ வசு ஆண்டு உதயமாகிறது. மாசி மாதத்தின் கடைசி ஞாயிறும் பங்குனி மாதம் கடைசி ஞாயிறு வரைக்கும் திருச்சியில் சமயபுரத்து ஆத்தா, உலகத்தையே தன்னுடைய உயிர்களாக கருதி கொண்டிருக்கும் சமயபுரத்து தாய் அவர்கள் உண்ணா நோன்பு இருந்து உலக உயிர்களுக்காக தான் உண்ணா நோன்பு இருக்கின்றார்கள். அது மிக சிறப்பாக மாசி மாதத்தின் கடைசி ஞாயிறும் பங்குனி மாதத்தின் கடைசி ஞாயிறு வரைக்கும் அந்த தேர் திருவிழா உற்சவங்கள் மிக சிறப்பாக சமயபுரத்து மாரியம்மன் ஆலயத்தில் நடக்கும். ஆக இதெல்லாம் பங்குனி மாதத்தின் சிறப்பு பலன்களாக நாம் கருத்தில் கொண்டு அடுத்தபடியாக நாம் பங்குனி மாதத்தின் பன்னெண்டு ராசிகளுக்கும் உண்டான பலாபலன்களை சிந்திப்போமாக. ரிஷபராசி மெய்யன்பர்களே, உங்களுக்கு எல்லா வகையிலும் லாபமும் அதிர்ஷ்டமும் நிறைந்து வந்து கொண்டுதான் இருக்கிறது. அதை நீங்கள் மறுத்தாலும் உண்மை அதுதான். உங்களுக்கு லாபம்தான், அதிர்ஷ்டம்தான். எப்படி என்றால் ரிஷப ராசிக்கு ரிஷப ராசி ரிஷப லக்னம் இருவருக்குமே பார்த்தீர்கள் என்றால் தர்ம கர்மாதிபதியாக சனீஸ்வர பகவான் வருகின்றார். அவர் பத்திலே இருக்கின்றார். கேந்திரத்தின் அதிபதி ஒன்று நாலு ஏழு பத்து, திரிகோணம் ஒன்று அஞ்சு ஒன்பது. ஆக இந்த இரண்டு இடங்களுக்கும் ஒரே ஒருவர் அதிபதியாக வருகின்றார் சனீஸ்வர பகவான். அந்த சனீஸ்வர பகவானே ரிஷப ராசிக்கு ரிஷப லக்னக்காரர்களுக்கு யோகாதிபதி, தர்ம கர்மாதிபதி. ஆக அவர்களே கோல்சாரத்திலும் பத்தாம் இடத்தில் இருந்து கொண்டிருக்கிறார்கள். உங்களுக்கு எல்லாவற்றிலும் லாபம்தான். மேலும் மிதுனத்தில் இருக்கின்ற குடும்பஸ்தானத்தின் விரயஸ்தானத்தினுடைய அதிபதி பன்னெண்டாம் அதிபதி மேஷத்தின் அதிபதி செவ்வாய் பகவான் மிதுனத்தில் இரண்டாம் இடத்தில் இருக்கின்றார்கள். அவர்கள் தன்னுடைய பார்வையாக ஏழாவது பார்வையாக தனுசுவை பார்க்கின்றார்கள். ஆக அதுவும் ஒரு சிறப்பான ஒரு பலன்தான். ஆக உங்களுக்கு எல்லா வகையிலுமே உங்களுக்கு நன்மைகள் தான். ஆக இப்பொழுது விரயத்தில் இருக்கின்ற தனுசு மீனத்தில் இருக்கின்றவர்கள் சூரிய பகவான் பாகிஸ்தானத்தினுடைய அதிபதி சூரிய பகவான் அங்கு இருக்கின்ற காரணத்தினாலும், மேலும் ராசி நாதனே சுக்கிரன் அங்கு உச்சமடைந்திருப்பதாலும், புதன் உடன் சேர்ந்திருப்பதால் மிதுனத்துக்கு இரண்டாம் இடம், ரிஷபத்துக்கு இரண்டாம் இடமான மிதுனத்தின் அதிபதி புதன் பகவான் அங்கு சே உச்சமடைந்திருக்கின்ற காரணத்தினால் புதனோடு சேர்ந்து உச்சமடைந்திருக்கின்றார். சூரிய புத ஆதித்ய யோகம் என்ற காரணத்தினாலும் கூட நீங்கள் நினைத்தது நடக்கும், நடந்தது இனிக்கும். எல்லா வகையிலும் உங்களுக்கு சிறப்பான ஒரு நிலைகள் தான் காத்து கொண்டிருக்கின்றன. ராசிநாதனே உச்சமடைந்திருக்கின்ற காரணத்தினால் பல சிறப்புகளும் மேன்மையிலும் உங்களை வந்து அடையும். அதனால்தான் உங்களுக்கு அதிர்ஷ்டம், நன்மை, லாபம் என்று ஆரம்பத்திலேயே நான் குறிப்பிட்டிருக்கின்றேன். ஆக ரிஷப ராசிக்காரர்கள் எதற்கும் அஞ்ச வேண்டாம். உங்களுக்கு சிறப்பான நிலைகள் இருக்கின்றது. வம்பு வழக்கு மற்றும் ஒரு சில பிரச்சனைகள் கூட உங்களுக்கு சுலபமாக முடியும். இப்பொழுது கிடைக்குமா அப்பொழுது கிடைக்குமா என்று எண்ணிக்கொண்டிருந்த ஒரு சில நல்ல தருணங்கள் கூட உங்களை தேடி வந்தடைந்து கொண்டிருக்கின்றன. ஆக எதற்கும் நீங்கள் இந்த பங்குனி மாதத்தில் கவலைப்பட வேண்டாம். பங்குனி மாதம் உங்களை உயர்த்தக்கூடிய வகையில் தான் அமைந்திருக்கிறது. கோல்சாரங்களும் நன்ற நல்ல நிலையில் தான் இருந்து கொண்டிருக்கின்றன. உங்களுக்கு அந்த சனீஸ்வர பகவான் கருணை நிறைய இருக்கின்ற காரணத்தினாலும் ஜென்மகுரு சற்று உங்களுக்கு சிரமத்தை தந்தால் கூட கன்னியில் இருக்கின்ற கேதுவும் சந்திரனும் உங்களுக்கு குருவினுடைய ஐந்தாவது பார்வை பெறுவதால் பிள்ளைகள் வழியில் சில சுப செலவுகள் வரும். நீங்கள் நினைத்ததும் நடக்கும். அதற்கு மேலும் கூட உங்களுடைய ஏழாவது பார்வையாக குரு பகவானுடைய ஏழாவது பார்வையாக விருச்சிகத்தை வந்து அடைகின்றது. அந்த விருச்சிக இடம் உங்களுக்கு சிறப்படையும். அதே போன்று செவ்வாய் பகவான் மிதுனத்தில் இருந்து கொண்டு தன்னுடைய ஏழாவது பார்வையாக அங்கு தனுசை பார்த்து கொண்டிருக்கிறார். இது எல்லாமே குடும்பத்தில் சுப நிகழ்ச்சிகளும் நடக்க முடியாத ஒரு சில வம்பு பிரச்சனைகள் இதெல்லாம் தீர்வடையக்கூடிய ஒரு காலகட்டத்தில் தான் இருக்கிறது. அதுக்கு மேலே வந்து உங்களுக்கு அந்த சனீஸ்வர பகவானுடைய திருச்சனிமான கருணை நன்றாக நிறைந்திருக்கின்றது. சுக்கிரன் உச்சமடைந்திருக்கின்ற காரணத்தினால் உங்களுக்கு பொருள் சேர்க்கையும் புதிய ஃபர்னிச்சர் மற்ற ஒரு பொருள்கள் வாங்கக்கூடிய தருணங்கள் வரும். அதே போன்று படிக்கின்ற மாணவர்களுக்கும் நல்ல நல்ல ஒரு டேர்னிங் பாயிண்ட், நல்ல ஒரு மதிப்பெண்களை பெறக்கூடிய நிலையிலும் இருக்கும். பெற்றோர்கள் அவர்களுக்கு சுப செலவுகள் செய்யக்கூடிய சூழ்நிலையும் அமையும். ராகு கால பூஜையாக துர்க்கை அம்மனை வழிபடலாம், சிறப்பாக இருக்கும். மேலும் கால பைரவர் தரிசனம் மிகவும் சிறப்பு. அந்த சிவாலயங்களிலே பைரவர் சன்னிதானம் இருக்கும். அங்கு சென்று நீங்கள் பூஜை செய்தல் சிறப்பாக இருக்கலாம், அர்ச்சனை செய்யலாம். இதுவரை எனக்கு தெரிந்தது, என் மனதில் உதித்த சில கருத்துக்கள், இறைவன் தந்த கருத்துக்களை உங்களுக்கு இறைவனர்களால் வார்த்தைகளாக தந்தேன். ஆக இது எல்லாம் எப்படி இருக்கும் என்று பார்த்தால் ஜனன கால ஜாதகம், கோல்சாரம் மற்றும் உடுமகா திசை, இந்த மூணுத்தையும் ஒரு ட்ரையாங்கிளாக கொண்டு வந்து அதுலேருந்து ப்ரொடிக்ஷன் கொடுக்கணும். நாங்கள் அந்த கால கோல்சாரம் காலநிலைகளை கொண்டு இங்கு இருக்கின்ற அந்த கிரகங்களின் அமைப்பை கொண்டு இறைவனுடைய அனுமதியோடு வந்த கருத்துக்களை உங்களோடு பகிர்ந்து கொண்டோம். எல்லா நேயர்களும் எல்லா வளமும் பெற்று சிறப்பாக இருக்க வேண்டும். அதற்கு முன்னதாக கோல்சாரம் அதையும் கணக்கில் கொண்டு உங்கள் அருகாமையில் இருக்கின்ற உங்களுக்கு பிடித்த அந்த ஒரு ஜோதிடரும் சென்று கலந்தாய்வு செய்து இதற்கு என்ன செய்யலாம் என்ன செய்யலாம் என்று கேட்டு பரிகாரமாக நீங்கள் செய்தால் இன்னும் வளமோடும் சிறப்பாகவும் நீங்கள் வாழலாம். இப்பொழுது இருக்கின்ற நிலையில் நீங்கள் எல்லோரும் சிறப்பாக இருப்பீர்கள் என்று sri chakram bakthi சேனல் சார்பாக உங்களுக்கு ஒரு கருத்தாக பணிந்து தெரிவித்துக் கொள்கிறேன். இன்னும் ஒரு பிரிதொரு சந்தர்ப்பத்தில் உங்களை சந்திக்கிறேன். ஜோதிடர் சரவணாமிர்தம், வணக்கம்.